வணக்கங்களே. காஞ்சிபுரம் மாவட்டம் ஆட்சியர் அலுவலகம் அருகே நேரு நகரில் வசிப்பவர் தான் ஆனந்தன் தனம் தம்பதிகள். இந்த தம்பதிகளுக்கு 9 வயதில் சோபனா என்ற ஒரு மகளும் 5 வயதில் குகன் என்ற ஒரு மகனும் இருக்காங்க. குகன் வந்து 1ஆம் வகுப்பு படிச்சுட்டு வரான். சோபனா வந்து 3ஆம் வகுப்பு படிச்சுட்டு வரா. கணவன் மனைவி இருவருக்கும் இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டதன் காரணமாக கடந்த சில ஆண்டுகளாகவே தனம் வந்து தன்னுடைய கணவனை பிரிந்து தன் பிள்ளைகளுடன் அம்மாவோட தான் வசிச்சுட்டு வராங்க. தனத்துடைய அம்மா வந்து பரந்தூர் நிலையெடுப்பு அலுவலகம் அருகே வந்து காலையில் வந்து ஒரு டிஃபன் கடை நடத்திட்டு வராங்க. தனக்கு வேலை இல்லாத காரணத்தினால தனமும் தன்னுடைய அம்மாவுடைய டிஃபன் கடையில் வந்து வேலை செஞ்சுட்டு வராங்க. இந்த நிலையில தான் வந்து அந்த பரந்தூர் நிலையெடுப்பு அலுவலகத்தில் வேலை செய்யக்கூடிய ஊழியரான ராஜேஷ் என்பவர் அந்த டிஃபன் கடைக்கு தினமும் காலையில் சாப்பிட வருவார். ராஜேஷுக்கு திருமணமாகி குழந்தைகள் இருக்குது. ஆனால் அவருடைய மனைவி வந்து அவரை பிரிந்து சென்று போயிட்டாங்க. அதனால் அவர் தனியாக தான் வசிச்சுட்டு வராரு. இப்படி ராஜேஷ் அடிக்கடி வந்து தனத்துடைய அம்மாவுடைய டிஃபன் கடைக்கு வந்து சாப்பிட போகும்போது தனத்துடன் வந்து அவருக்கு பழக்கம் ஏற்படுது. ரெண்டு பேருமே செல்போன் என்ன பரிமாறிக்கொண்டு நீண்ட நேரம் பேசுவதும் அதன் பிறகு அந்த பழக்கமானது நாளடைவில் இவங்களுக்குள்ள தகாத உறவாக மாறியிருக்கு. இதனால் தனத்தை வந்து தன்னுடைய வீட்டுக்கு அழைத்து சென்று அவர் அடிக்கடி தனிமையில் உல்லாசமாக இருந்துட்டு வந்திருக்காரு. அந்த சமயத்தில் தான் வந்து பரந்தூர் நிலை எடுப்பு அலுவலகத்தில் தற்காலிகமாக ஒரு வேலை வாய்ப்பு வந்திருக்கு. அதை வந்து தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி ராஜேஷ் வந்து அந்த வேலையை வந்து தனத்துக்கு வாங்கி கொடுத்துருக்காரு. தன்னுடைய கள்ளக்காதலிக்கு அந்த இடத்த வந்து அந்த வேலையை வந்து வாங்கி கொடுத்துருக்காரு. இதனால் அவங்களுக்குள்ள ஏற்பட்ட பழக்கம் ரொம்ப வந்து அதிகமாக இருக்குது. அடிக்கடி அவருடைய வீட்டுக்கும் போயிட்டு வந்திருக்காரு. அப்படி போயிட்டு வரும்போது தான் ராஜேஷுக்கு தனத்துடைய 2 குழந்தைகள் மீதும் அவருக்கு பாலியல் ஆசை ஏற்பட்டிருக்கு. இதனால் அந்த குழந்தைகளுக்கு அவ்வப்போது செல்போனில் வந்து ஆபாச படத்தை காட்டி அந்த குழந்தைகளுக்கு பாலியல் தொல்லையும் கொடுத்துட்டு வந்திருக்காரு. இந்த நிலையில தான் நேற்று முன்தினம் மாலை தனத்துக்கிட்ட சொல்லிட்டு அவருடைய 2 பிள்ளைகளையுமே ராஜேஷ் அழைத்து கொண்டு செல்லும்போது தனத்துடைய அம்மா வந்து பிள்ளைகளை அவரோட அனுப்பாத அப்படின்னு சொல்லி தடுத்திருக்காரு. ஆனால் அதை வந்து தனம் கேட்கவில்லை. பிள்ளைகளை நீங்கள் அழைச்சிட்டு போங்க அப்படின்னு சொல்லி ராஜேஷுக்கு ஆதரவாக பேசி குழந்தைகளையும் அவரோட அனுப்பி வச்சிருக்காங்க. அதன் பேரில் ராஜேஷ் வந்து தனத்துடைய 2 பிள்ளைகளையும் அழைச்சிக்கிட்டு தன்னுடைய செவிலிமேடு பகுதியில் இருக்கக்கூடிய தன்னுடைய வீட்டுக்கு வந்திருக்காரு. விடிய காலையில் தனத்துக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி உன்னுடைய மகன் குகனுக்கு திடீர்னு உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு, நான் அவனை மருத்துவமனைக்கு கொண்டுட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு குகனை வந்து வாகனத்தில் வச்சு காஞ்சிபுரம் அரசு தலைமை மருத்துவமனைக்கு கொண்டு போயிருக்காரு. அங்கே வந்து மருத்துவர் வந்து குகனை வந்து பரிசோதனை செய்யும் போது சிறுவன் ஏற்கனவே இறந்து விட்டான் அப்படிங்கிற அதிர்ச்சியான தகவலை தெரிவிச்சிருக்காங்க. மேலும் குழந்தையுடைய உடம்புல ஆங்காங்கே இரத்த காயங்கள் இருந்ததால் காவல்துறைக்கும் மருத்துவமனை சார்பாக தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கு. அதனை அடுத்து குகனுடைய சடலத்தை கைப்பற்றிய தாலுகா காவல் நிலைய ஆய்வாளரான சங்கராமன் பிரேத பரிசோதனைக்காக குகனுடைய உடலை செங்கல்பட்டு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து ராஜேஷையும் கைது செய்து விசாரணை செஞ்சுட்டு வராங்க. நேற்று மாலை வந்து குகனுடைய உடலானது பிரேத பரிசோதனை செய்யப்பட்டு காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே உள்ள தனத்துடைய வீட்டுக்கு கொண்டு வரப்பட்டு அங்கே இருக்கக்கூடிய ஒரு சுடுகாட்டில் எரியூட்டப்பட்டிருக்கு. இது தொடர்பாக குகனுடைய அக்காவான சோபனா காவல்துறையிடம் வாக்குமூலம் சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என்னுடைய தம்பியை ராஜேஷ் அங்கிள் அடித்தார், மிதிச்சாரு, தள்ளி விட்டார், அதனால் என் தம்பி வந்து இறந்துட்டான். அவர் அடிக்கடி எனக்கு மொபைல் ஃபோனில் சில ஃபோட்டோக்களையும் வீடியோக்களையும் காட்டுவார், எங்களுக்கு பாலியல் தொல்லை கொடுப்பார் அப்படிங்கிற மாதிரி காவல்துறையிடம் தெளிவாக அந்த சிறுமி வந்து வாக்குமூலமாக கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ராஜேஷுடைய வீட்டில் இருந்த குகனுடைய இரத்தக்கரை படிந்த துணிமணிகளையும் காவல்துறையினர் கைப்பற்றியிருக்காங்க. குகனுடைய சாவில சந்தேக மரணம் என வழக்கு பதிவு செய்து காவல்துறை தற்போது தீவிரமான விசாரணையும் ஈடுபட்டு வராங்க. இது பற்றி காவல்துறையிடம் கேட்டபோது முழுமையான விசாரணைக்கு பிறகுதான் FIR 302 செக்ஷனில் மாற்றம் வாய்ப்பு உள்ளது எனவும் அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. அரசு அலுவலகத்தில் பணி செய்பவர்களுக்குள்ளேயே கள்ளக்காதல் மலர்ந்து தொடர்ந்து அதன் மூலம் 5 வயது சிறுவன் அநியாயமாக அடித்து கொலை செய்யப்பட்ட சம்பவமானது அந்த பகுதியில் தற்போது பெரும் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கு. அரசு அதிகாரி ஒருவர் பாலியல் வன்கொடுமை செய்து சிறுவனை கொலை செய்த இந்த சம்பவமானது தமிழ்நாடு முழுவதும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.